அதற்கு பிற்பாடு ராஜாஜி என்ன பண்றாரு? குலக்கல்வி திட்டம் கொடுத்தாரு. 52 திருப்பி வர்றாரு. நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். இந்தி மட்டும் இல்ல, இந்தியை எதற்காக திரித்தாரோ அதே மாதிரி 52 சுதந்திர இந்தியாவில் முதலமைச்சர் வராரு. இப்ப என்ன தெரியுமா பண்ணாரு? சுதந்திர இந்தியா இருந்த உடனே நல்லா தெரிஞ்சீங்க. அப்ப என்ன பண்ணாரு? 3500 பள்ளிக்கூடத்தை மூடினார்ல. இப்ப என்ன தெரியுமா பண்ணாரு? இப்ப என்ன தெரியுமா பண்ணாரு? இப்ப வந்து அவர் பண்ணது என்னன்னா 5500 பள்ளிக்கூடத்தை மூட்டாரு. பள்ளிக்கூடத்தை மூட்டாரு. பள்ளிக்கூடத்தை மூடிட்டு அடுத்தது என்ன தெரியுமா பண்ணாரு? பள்ளிக்கூடத்தை மூடினது மட்டுமல்ல, 3 மணி நேரம் தான் பள்ளிக்கூடம்ட்டார். 3 மணி நேரம் தான் பள்ளிக்கூடம். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். நம்மளே இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போக விரும்ப மாட்டோம்லங்க. நம்மெல்லாம் நான்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு ஒரே அழுவேன். போறதுக்கு வாத்தியார் செத்து போயிட்டாருன்னா சந்தோஷப்பட்ட ஒரே சமூகம் நம்ம தான் இல்லையா? பள்ளிக்கூடத்துல வாத்தியார் செத்து போயிட்டாருங்கிற துயரமே கிடையாது. படிக்க போகும்போது அப்பா நீங்க லீவுடா அப்படின்னு நினைப்போம். அவ்வளவு கொடூரமா கல்வியை நினைச்சோம். ஏன் தெரியுமா? நம்ம கல்வி பிடிக்கல நமக்கு. நம்ம ஏன் கல்வினா நமக்கு முன்மாதிரி கிடையாது. நமக்கு முன்மாதிரி கல்வியில முன்மாதிரி கிடையாதுங்கிறதுனால பள்ளிக்கூடம் போறதுக்கே நமக்கு பிடிக்காது. அப்ப ராஜாஜி என்ன பண்றாரு? அன்னைக்கு என்ன பண்றாரு? 3 மணி நேரம் தான் பள்ளிக்கூடம் சொன்ன உடனே எல்லாருக்கும் சந்தோஷம். மீதி நேரம் என்ன பண்றதுன்னா, மீதி நேரம் அப்பா என்ன தொழில் பண்றாரோ அந்த தொழிலுக்கு பையன் வீட்டுல போயிருக்கலான்ட்டு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். யாருக்கும் புரியல அது. ஆஹா, பள்ளிக்கூடத்துக்கு பையன் போன மாதிரி இருக்குது, நமக்கு வேலை பார்த்த மாதிரி இருக்குது, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, மறைமுகமா என்ன தெரியுமா? அது மாறுபட்ட கல்வி திட்டம் அறிவிச்சாரு. அதை தான் நீங்க மோடி கொண்டாடுறாரு. மாறுபட்ட கல்வி திட்டம் அறிவிச்சாரு. என்ன தெரியுமா? 3 மணி நேரம் பள்ளிக்கூடம், மீதி நேரம் என்னது? மீதி நேரம் அப்பா தொழிலை பார்க்கலாம்னு அறிவிச்சிட்டாரு. அப்பா தொழில்னா எல்லாருக்கும் சந்தோஷம், பரவாயில்ல. அப்பா கடை வச்சிருக்காரு, ஒரு செட்டியாரு மளிகை கடை வச்சிருக்காரு. பள்ளிக்கூடம் போயிட்டு மீதி நேரம் ட்ரைனிங் எடுக்கிறான், ஓகே மரியாதை. அப்பா ஒரு பொற்கொள்ளர், பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து நகை செய்ய கத்துக்கிறான், ஓகே. அப்பா ஒரு தச்சரு, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோன்னே இதை கத்துக்கிறான், ஓகே. அதுக்கப்புறம் அப்பா ஒரு மீன் பிடி தொழில், என்ன பண்றது? பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து அப்பா மீன் பிடிக்க போனான். அப்பா யாரு? அப்பா பனையேறுகிற தொழிலாளி, என்ன பண்ணோம்? பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பனையேற போனோம். அப்பா யாரு? அப்பா வந்து ஒரு பிணமெரிக்கிற தொழிலாளி, என்ன பண்ணோம்? பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பையன் அப்பா கூட பிணமெரிக்க போனோம். அப்பா ஒரு சவர தொழிலாளி, என்ன பண்ணோம்? பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பையன் அப்பா கூட சவரம் செய்ய போனோம். அப்பா வந்து ஊர்ல துணி துவைக்கிற ஒரு வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர். அப்பா என்ன பையன் என்ன பண்ணோம்? பள்ளிக்கூடம் போயிட்டு மீதி நேரம் என்ன பண்ணோம்? வண்ணார் துணி துவைக்கணும்னு சொல்லி இந்த சுற்றமும் யாருக்கு புரியல. மேலோட்டமா பார்க்க தெரிஞ்சாங்க. தன் உயிரையே பணம் வைத்து தான் பெற்றோர் என்ன பண்றாரு? நான் மீன்பிடி தொழில இருந்தேன், என் பையன் படிக்கணும் என்பதற்காக தான் அப்பா கஷ்டப்பட்டு என்ன பண்றாரு? பள்ளிக்கூடத்தை சேர்க்கிறார். நீ வராத ராஜா, நீ படிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டுறாரு. நான் பழைய தொழில இருந்தேன், நான் கஷ்டப்படுறத நீ அனுபவிக்க கூடாது, நீ போய் பள்ளிக்கூடத்துல படுறான்னு என்ன பண்றாரு? ரத்தத்தையே சிந்தி அப்பா என்ன பண்றாரு? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாரு. நான் தவறு செய்யற தொழில இருக்கிறேன், என் தொழிலுக்கு நீ வராத, நீ படிச்சு நல்ல அதிகாரியா வரணும்னு என்ன பண்றாரு? கஷ்டப்பட்டு பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாரு. நான் துணி துவைக்கிற சமூகத்துல இருக்கிற, நீ ஊர் துணி நீ துவைக்காத, நீ படிச்சா நல்லபடியா வாழ்ந்து பள்ளிக்கூடத்துக்கு கஷ்டப்பட்டு அனுப்புறாரு. ஆனா ராஜாஜி இதை பிரேட்ட போட்டாரு. அடே ஊரே அமைதியா இருந்தது அன்னைக்கும். ராஜாஜி கல்வி சிறப்புன்னு ஒரு பையன் பேசல. அன்னைக்கு எவனாவது பேசுறான்னா ஒரு தமிழ் தேசியவாதி எவனுமே பேசல. அன்னைக்கு எல்லாரும் அமைதியா இருந்த போது வந்தாரு ஹீரோ. இந்த மாதிரி யார் ஹீரோ?
32ல யார் ஹீரோ? அதே ஹீரோ தான் இப்போ வராரு. யார் வராத போது வந்து நிக்கிற ஒரு மாஸ்டர் ஹீரோ தான் அவர். என்ன பண்றாரு? வந்து நிக்கிறாரு. என்ன ஒண்ணு என்ன பண்றாரு? சொல்றாரு, அடே இது மாறுபட்ட கல்வி திட்டம் இல்லடா, இதுக்கு பேர் தான்டா குலக்கல்வி திட்டம். உன் ஜாதி வேலையை பார்க்கணும்னு இவ்வளவு நேரம் படிக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அதையே இந்த ஆள் கொடுக்குறான்னு சொல்லி என்ன பண்றாரு? அருமையான ஒரு போராட்டத்தை நடத்தி ராஜாஜி ஆட்சியில் பற்றி எரிது தமிழ்நாடு திகு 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 என்று பெரியார் இயக்கம் தன்னை அர்ப்பணித்து தமிழ்நாடு முழுக்க குலக்கல்வி எதிர் போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான திராவிட இயக்க தோழர்கள் தன் உயிரை தியாகம் செய்து பெரியார் போராட்டத்தில் அதை விரட்டி எடுத்தாரு. ராஜாஜி ஆட்சி அப்புறப்படுத்தி இரண்டாவது தலைமுறையில் இன்னைக்கு ஒரு வண்ணாரின் மகன் IAS ஆகியிருக்கிறாரு, கலெக்டர் இருக்கிறாரு. ஒரு மீனவரின் மகன் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு. ஒரு பிணமிருக்கு தொழிலாளியின் மகன் இன்னைக்கு அதிகாரியா இருக்கிறார் என்றால் அன்னைக்கு ராஜாஜியை பெரியார் தடுக்காமல் இருந்திருந்தால் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்காது. இவன் கேட்கிறான்ல, எங்களை நீ படிக்க வச்சாரு, அடே உங்களை தான் படிக்க வச்சோம், ஔவையார பெரியாரா படிக்க வச்சாரு, ஔவையார கலைஞரா படிக்க வச்சாரான்னு கேட்கிறான். எடே ஔவையார நாங்க படிக்க வைக்கல, உங்க ஆயாவை நாங்க தாண்டா படிக்க வச்சோம்னு சொல்றோம். கேளு, உங்க ஆயா படிக்கல, ஔவையார் படிச்சதே சொல்லியடா கூமுட்ட. ஔவையார் 2000 வருஷத்துக்கு முன்னால படிச்சாங்க. இந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால உங்க ஆயா படிக்கலையே, திருவள்ளுவரை நாங்க தான் படிக்க வச்சான்னு கேக்குற. திருவள்ளுவரை புற்று உன் தாத்தா படிக்கலையே, அது ஏன்னு கேட்டியா? அதை கேட்டு உன் தாத்தாவையும் உன் அப்பனையும் உன் அம்மாவையும் உன் ஆயாவையும் படிக்க வைத்த மகத்தான இயக்கம் தான் திராவிட இயக்கம். அடே கூமுட்ட, உன்னை படிக்க வச்சதும் நாங்க தாங்கிறத தெரிஞ்சுங்க. கலைஞர் எவ்வளவு பேர் இடஒதுக்கீடு கொடுத்தாரு? வன்னியர் சமுதாய மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒதுக்கீடு, வண்ணார் சமுதாய மக்களுக்கு, நாவித சமுதாய மக்களுக்கு, மீனவ சமுதாய மக்களுக்கு, பிறைமுளை கள்ளருக்கு இந்த நாட்டில் இடஒதுக்கீட்டு தமிழ்நாட்டில் தலைவர் கலைஞரால் பெறாத சமூகமே கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஒவ்வொரு ஜாதி சங்கமும் தன் மக்களுக்கு இடஒதுக்கீடு தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதுதான் ஜாதி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நான் இப்ப சொல்றேன், எந்த ஆதிக்க ஜாதியிலிருந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி வரைக்கும் சங்கம் வச்சிருக்கிறாங்க. யாரும் இதுவரைக்கும் தன் ஜாதி மக்களுக்கு ஒரு 0.5% கூட இடஒதுக்கீடு தந்தது கிடையாது. அதை தந்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் தான் கொடுத்தார். தெரியுமா உங்களுக்கு? இல்லைன்னு மறுத்து சொல்லிடு. எவ்வளவு சமூகத்துக்கு பிசில சேர்த்தாரு, எவ்வளவு சமூகத்துக்கு உட்பிரிவுல கொடுத்தாரு, எவ்வளவு பேர் எம்பிசில சேர்த்தாரு. முஸ்லீம்களுக்கு யார் கொடுத்த இடஒதுக்கீடு? கலைஞரை தவிர்த்து விட்டால் இந்த சமூகத்தில் தமிழ் மொழி கல்வி உணர்வு மட்டுமல்ல, மாறாக இங்க ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்த மகத்தான தலைவர் தான் கலைஞர். இதே கொங்கு வேளாளர் இருக்காங்கல்ல, கொங்கு மாநிலம் எல்லாம் நிலவுடைமையாளர், கையில 500 ஏக்கர் 1000 வச்சிருப்பாங்க, ஆனா படிப்பறிவு இருக்காது. அப்ப கொங்கு வேளாளர் எஃப்சி இல்லைன்னாங்க, ஃபார்வர்ட் காஸ்ட் அந்த கொங்கு வேளாளர் கவுண்டர், கொங்கு வேளாளர் கவுண்டர் நிலம் இருக்கு, ஆனா கல்வி இல்ல. கல்வி இங்க தடை செய்யப்பட்டிருக்கு. நிலம் இருந்தாலும் இங்க படிக்க கூடாது, நிலம் இருக்கணும்னு படிக்க கூடாது, நிலம் இல்லாத படிக்க கூடாதுங்கிறது தான் நம்ம சமூக அமைப்பு. நம்ம ஊர்ல கூட 500 ஏக்கர் வச்சிருப்பாரு பண்ணையாரு, ஒரு 50 வருஷத்துல கையெழுத்து போட சொன்னா கை நடத்த வைப்பார், உண்டா இல்லையா? அப்படிதான் சமூகம் இருந்தது. வெள்ளாள கவுண்டர் அப்படிதான் 500 ஏக்கர் கல்வி இருக்காது. அப்ப அவன் கல்வியே இருக்காத போது ஃபார்வர்ட் கேஸ்டாக இருந்த வெள்ளாள கவுண்டரை என்ன பண்ணாரு கலைஞர்?
பிசியாக 73ல மாத்தினாரு. அன்னைக்கு வெள்ளாள கவுண்டரை கலைஞர் பிசியாக மாத்தினால்தான் இந்த அண்ணாமலை என்கிறவர் IPS படித்தாருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இல்லைன்னா அண்ணாமலை என்ன பண்ணிருப்பாரு? ஆடுதான் வச்சிருப்பாரு. இங்க நமக்கு எதிராக பேசுற எல்லா பயிலும் நம்மள தாங்க வளர்த்துருக்கான். நல்லா பாருங்க, திமுகவுல ட்ரைனிங் எடுத்து எதிரில் போய் ஒரு கடை போடுவான். ஒன்னா இங்கே ட்ரைனிங் எடுப்பாங்க, இங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு நமக்கு எதிராக கடை போட்டு கலைஞருக்கு எதிராக பேசுவாங்க. அதே மாதிரி கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தின் மூலமே படிச்சு வேலை வாய்ப்பு எல்லாம் பெறுவாங்க. அதுக்கப்புறம் என்ன திமுக என்ன பண்ணிச்சுப்பாங்க. இவர் படிக்க வைப்பான்னு சொன்னது ராஜாஜி, அவரை பத்தி பேசவே மாட்டாங்க. பள்ளிக்கூடத்தை முன்னாடி ராஜாஜி, அவரை பத்தி பேச மாட்டாங்க. பள்ளிக்கூடத்தை திறந்த பெரியாருக்கு எதிராக பேசுவானுங்க. இந்த பக்கத்துல ரெண்டு போடுவானுங்க. இடஒதுக்கீடு கொடுத்து உயர்கல்வி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளி கல்வி நம்ம எல்லோரையும் நம்ம முப்பாட்டரை படிக்க வச்சாரு. பள்ளி கல்விக்கு பிற்பாடு, காமராஜருக்கு பிற்பாடு பள்ளி கல்வி தாண்டி தமிழ்நாட்டில் ஆர்ட்ஸ் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ், அரசு மருத்துவக் கல்லூரி இந்தியாவிலே அதிகமாக கொண்டு வந்த ஒப்பற்ற தலைவர் தான் கலைஞர். தெரிஞ்சுங்க. பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பசங்க பள்ளிக்கூடத்தை படிக்க வச்சுட்டாரு கலைஞர் இவரு காமராஜர். எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் பிளஸ் 2ல பாஸ் பண்ணிட்டாங்க, பியூசில பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணதுக்கு எல்லாம் சீட் இல்ல, காலேஜ் இல்ல. காலேஜ்ல என்ன பண்ற, இடம் இல்ல, கம்மியா இருக்கு காலேஜ். அப்ப என்ன பண்ணாரு, பாஸ் பண்ண எல்லாரும் காலேஜ் இல்ல. என்ன பண்ணாரு, மார்க் அதிகம் எடுத்தா மட்டும் தான் படிக்க முடியும் ஒரு சூழல் இருக்கு. கலைஞர் ஆட்சிக்கு வர்றாரு, கேட்கிறாரு, யோ அவன் பாஸ் பண்ணி என்ன மார்க் எடுத்திருக்கானோ அதுக்கேற்ற மாதிரி குடியா, இங்கிலீஷ் கேட்கறானா இங்கிலீஷ், தமிழ் கேட்கறானா தமிழ், என்ன இடம் இருக்கோ கொடுக்குற. பாஸ் பண்ண எவனும் கம்மி ஜஸ்ட் பாஸ் பண்ணா கூட அவன் காலேஜ் படிக்கணும், சும்மா வைக்க கூடாது. எங்க இடம் இல்லைங்க, நீங்க அதிகாரிகள் இடம் இல்லைங்க, காலேஜ் இல்லைங்க, எங்க கொடுக்குறதுன்னு கேட்டப்பதான் மூலக்காரங்க கலைஞர் எப்படி தெரியுமா யோசிச்சாரு? காலேஜ் இருக்குல்ல கேட்டாரு. ஆமா, காலேஜ் எத்தனை மணி வரைக்கும் எங்குதுன்னு கேட்டாரு. காலைல ஆரம்பிக்குங்க 9 மணிக்கு, மத்தியானம் 2 மணி வரைக்கும் இருக்கும். 2 மணிக்கு அப்புறம் 2 மணி வரைக்கும் ஒண்ணு, 2 மணி சும்மா தானே இருக்குது. 2 மணிக்கு மேல ஈவினிங் காலேஜ் ஒன்று ஆரம்பியா, யாருக்கெல்லாம் சீட் இல்லை அதை சேர்த்து விடலாம். எப்படி யோசிச்சாருங்க, மக்கள் மேல அன்பு தான் சேர்க்க முடியும். அப்ப கம்மியா மார்க் எடுத்தவன் சும்மா இருக்க கூடாது, அவன் காலேஜ் வாய்ப்பு கொடுத்து அவன் சிறப்பா போவான்னு சொல்லி ஈவினிங் காலேஜுக்கு ஒரு சிஸ்டம், காலேஜ் ஒரு காலேஜை காலை ஒண்ணு மாலை ஒன்றாக 2 காலேஜா மாத்தி, அடே பசங்களா, குழந்தைகளா, பொம்பளை பிள்ளைங்களா, நீங்க ஈவினிங் காலேஜ் படிச்சுக்கிட்டே இருக்க, அதுக்குள்ள நான் காலேஜை கட்டிடுறேன்னு சர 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 சரன்னு தமிழ்நாடு முழுக்க அரசு கல்லூரிகளையும் அரசு மருத்துவக் கல்லூரிகளையும் படிச்சு விட்டு இன்னைக்கு இந்த மாவட்டத்துல இந்த பேராவூரில் சுத்து வட்டாரத்துல ஏகப்பட்ட அரசு பள்ளிகள் வந்திருக்கிறது என்றால் அது தலைவர் கலைஞர் கொண்டு வந்திருக்கிறார். எல்லா விஷயங்களையும் இதெல்லாம் நான் பொய் சொல்லல, இங்க இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன்.